Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நம்ம பண்ண போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான கொத்தமல்லி இலை வச்சு செய்யக்கூடிய ஒரு துவையல் ரெசிபி. இது துவையல்னு சொல்லலாம், இல்லை எங்கள் ஊர்லலாம் நாங்கள் இதை சம்மந்தின்னு சொல்லுவோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த கொத்தமல்லி துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை கெட்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இது மொத்தமாக நமக்கு தேவைப்படாது. இதில் கொஞ்சமாக நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இதில் பாதி போல் எடுத்து நாம் அன்னைக்கு கொத்தமல்லி சம்மந்தி செய்ய போகிறோம். இந்த கொத்தமல்லி சம்மந்தியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய இலையிலேருந்து தண்டு வரைக்குமே எல்லாமே நம்ம அரைச்சி செய்ய போகிறோம்.
கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி மாற்றிக்கோங்க போதும். பாருங்கள், மொத்தமாகவே இந்த அளவுக்கு தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். இனி இதில் இருக்கக்கூடிய இலை பகுதி, தண்டு பகுதி ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துடலாம். எதுக்காக இப்படி நம்ம ரெண்டாக பிரித்து எடுக்கிறோன்னா, ஃபஸ்ட் இந்த இலை பகுதிகளை வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கி போயிடும். ஆனால் தண்டு பகுதிகள் வதங்கி வர்றதுக்கும் இந்த பச்சை வாடை போகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இந்த மல்லி இலையோட தண்டை ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த இலைகளை சேர்க்க போகிறோம்.
இந்த கொத்தமல்லி இலைகளில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகங்க.
முக்கியமாக சொல்ல போனால் இது வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
கொத்தமல்லி இலையில் எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்கோ அதே போலவே கொத்தமல்லி இலையோட தண்டுலேயுமே சத்துக்கள் இருக்குது. அதனால் அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
கொத்தமல்லி இலையில் மண், தூசி, அழுக்கெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் இதை எண்ணெயில் வதக்கிறதுக்கு முன்னாடி நல்ல தண்ணியில் 2லேருந்து 3 முறை கழுவிக்கோங்க. இனி இந்த தண்டு பகுதிகளை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இது கூடவே நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்க்க போகிறோம்.
கருவேப்பிலையுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இதை நம்ம கூட்டு பொரியல் எல்லாம் சேர்க்கும் போது இதை நம்ம தனியாக மாற்றி வச்சுருவோம், சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி அரைச்சி துவையலாக செய்யும் போது ஈஸியாக சாப்பிட்ருவோம். கருவேப்பிலையோட சத்தும் நமக்கு கிடைச்சிடும்.
இப்போ நம்ம சம்மந்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கிறேன். கடாய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுமே இதில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் நல்ல காரமாக இருக்கும், அதனால தான் நான் 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சம்மந்தியோட காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த வரமிளகாவோட காரம் மட்டும்தான். வரமிளகா லைட்டாக சூடாகி நிறம் மாறினதுமே இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். மீதம் இருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் மற்ற பொருட்களை சேர்த்துடலாம். ஃபஸ்ட் இதில் க்ளீன் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மல்லி இலையோட தண்டை சேர்த்துக்கிறேன்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்துருக்க மல்லி இலையோட தண்டை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மல்லி இலையோட தண்டு நல்ல எண்ணெயிலே வதங்கி வரும்போது தான் இதில் இருக்கக்கூடிய பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகும். நான் இங்கே ஒரே பாத்திரத்திலே கொத்தமல்லி இலையோட தண்டு, இலைகள், அதுக்கப்புறமா கருவேப்பிலை மூணையும் சேர்த்து வச்சுருந்ததுனால 1-2 கருவேப்பிலை இதில் விழுந்துடுச்சு. நீங்கள் கருவேப்பிலை சேர்க்கும் போது இந்த தண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷமாவது அந்த தண்டை நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். நாம் சேர்த்துருக்க பெரிய வெங்காயத்தோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போய் லைட்டாக செவந்து வார அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன சைஸ் வெங்காயத்தில் நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 1 எடுத்தாலே போதும். இனி இதோட ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. நாம் சேர்க்கக்கூடிய இந்த பூண்டோட ஃப்ளேவர் இந்த மல்லி சம்மந்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சம்மந்தி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாம் வாங்கக்கூடிய கொத்தமல்லி தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி சம்மந்தி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் லைட்டாக செவந்து வந்துடுச்சு. பூண்டுமே ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. இதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை, கருவேப்பிலை ரெண்டையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இனி இதை மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மல்லி இலைகள் நல்லா சுருங்கி வரணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி இலை ரொம்பவே நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கொத்தமல்லி இலையில சம்மந்தி இல்லாட்டி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை ஜூஸாக செஞ்சு கூட குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. இனி இந்த அளவுக்கு நம்ம வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்க்குறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. புளிப்பு தக்காளியாக 2 மீடியம் சைஸ் தக்காளியாக சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நாம் சேர்த்துருக்க தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நாம் இந்த சம்மந்திக்கு தேங்காய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் அந்த சம்மந்தி ரொம்ப நாள் கெட்டு போகாதுங்க. கொத்தமல்லியை நல்லா வதக்கி செய்கிறதுனால இதோட பச்சை ஸ்மெல்லும் நமக்கு தெரியாது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இதை நம்ம ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். இப்போ இதோட இந்த சம்மந்திக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். புளியோட அளவை அதிகமாக சேர்த்துறாதீங்க, நம்ம புளிப்புக்கு ஏற்கனவே தக்காளியும் சேர்த்துருக்கோம். ஒரு சிலர் இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கி செய்வாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் எதுவுமே சேர்க்கலை. தேங்காய் துருவல் சேர்க்கும் போது இதை விடைக்குமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது, சீக்கிரமாக காலி பண்ணுறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பொருள்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூடாறுனதுக்கு அப்புறமா இதோட வரமிளகாவும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம்.
பாருங்க, சம்மந்தி அரைச்செடுத்தாச்சு. இதை அரைக்கிறதுக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நாம் சேர்த்துருக்க தக்காளியில் இருக்கக்கூடிய ஜூஸ்லேயே இந்த சம்மந்தி நல்லா அரைஞ்சி வந்துடும். இனி இதோட தாளிப்பு ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் தாளிப்பு எதுவுமே சேர்க்கலை. சிம்பிளாக ஒரு கொத்தமல்லி சம்மந்தி ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம்.
இந்த சம்மந்தியில் கொத்தமல்லி இலை நம்ம அதிகமாக சேர்க்கல, அளவோடு தான் சேர்த்துருக்கோம். கூடவே வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொத்தமல்லி சம்மந்தி வெறுமனே சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸோட தொட்டு சாப்பிட இது ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்னே சொல்லலாம். அதுபோல் இட்லி, தோசை, சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.